எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் எந்த உயிர்களிடம் இருக்கிறார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஏக்நாத்னு ஒரு பாண்டுரங்கன் பக்தர் இருந்தார். அவருடைய ஊர் பைத்தான் அல்லது பிரதிஷ்டாபுரம். அங்கேதான் அவர் வாழ்ந்து வந்தார். ஒரு நாள் சில பாண்டுரங்கன் பக்தர்களோடு யாத்திரைக்கு புறப்பட்டார். போகும் யாத்திரையின் இடங்கள் எல்லாம் காசி, அயோத்தியா, பிருந்தாவனம், மதுரா போன்ற இடங்கள். போகும் வழியெல்லாம் அவங்க எல்லாரும் பஜனை, நாம சங்கீர்த்தனம், பிரவச்சனம்லாம் பண்ணிக்கொண்டே போனார்கள். எல்லோருக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஒரு வழியாக கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை யாத்திரையில் முடித்து விட்டார்கள். பிறகு தங்கள் ஊரான பைத்தான் என்கிற பிரதிஷ்டாபுரத்திற்கு திரும்பி வந்தார்கள். எல்லோர் கையிலும் பூஜைக்கு, மற்றோருக்கு கொடுக்க, விசேஷ காலங்களில் உபயோகிக்க நிறையா பாத்திரங்களில் கங்கை நீரை எடுத்து வந்தார்கள். அப்படி அவங்க ஊருக்கு வரும்போது ஒரு பாலைவனம் தெரிந்தது. பாலைவனத்திற்கு வரும்போது அவர்களுக்கு தாகம் எடுத்தது. எங்கு பார்த்தாலும் தண்ணீரே இல்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை. உடனே ஒரு யோசனை தோன்றியது. அவர்கள் கொண்டு வந்த கங்கை நீரை எடுத்து பருகினார்கள். ஏக்நாத்துக்கும் மிகவும் தாகமாக இருந்தது. அப்போது பார்த்தால் ஒரு கழுதை கீழே விழுந்து மரண தருவாயில் கிடந்தது. உடனே ஏக்நாத் பாவம் பார்த்து யோசிக்காமல் கழுதைக்கு கங்கை நீரை புகட்டிவிட்டார். இதை பார்த்ததும் ஒருவர் சொன்னார், என்ன ஏக்நாத் இப்படி செய்து விட்டீர்கள்? கங்கை நீரை ஒரு கழுதைக்கு கொடுத்து வீணாக்கி விட்டீர்களே. புனித காரியங்களுக்கு அல்லவா அதை உபயோகிக்க வேண்டும்? கங்கையை துஷ்பிரயோகம் பண்ணி பாபத்தை வேறு மூட்டை கட்டி கொண்டீர்களே என்று கோபித்தார்கள். ஏக்நாத் அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. அவர் கழுதையின் வாயில் கங்கை நீரை புகட்டுவதில் கவனமாக இருந்தார். பிறகு சொன்னார், என்னை மன்னித்து விடுங்கள். எனக்கு இந்த மரண தருவாயில் இருக்கும் உயிரை காப்பாற்ற விட்டலன் நாமத்தை சொல்லி இந்த கங்கை நீரை புகட்ட வேண்டும் என்று தோன்றுகிறது என்று சொல்லி முடித்தார். அங்கிருந்தவர்கள் எல்லாரும் சொன்னார்கள், சரி சரி, இவரிடம் பேசி பயனில்லை, நாம் எல்லாம் செல்வோம், இல்லை என்றால் பாவங்கள் நம்மை ஒட்டிக்கொள்ளும் என்று கிளம்பிவிட்டார்கள். அப்போது விட்டலன் தியானம் செய்து கண்ணை திறந்து பார்த்தார். கழுதையை பார்த்தபோது அது அங்கு இல்லவே இல்லை. ஆச்சரியமாக இருந்தது. அவரையே புன்சிரிப்புடன் பார்த்து கொண்டு விட்டலன் இருந்தார். அதை பார்த்ததும் ஏக்நாத்துக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. பாண்டுரங்கா பாண்டுரங்கா என்று பகவானின் காலில் விழுந்தார். அப்போது பகவான் சொன்னார், ஏக்நாத், உங்களின் பக்தி பரோபகாரம் உலகுக்கு தெரிய வேண்டாமா என்று சொல்லி வழி பயணம் செல்ல தேவையான தண்ணீர் உணவெல்லாம் கொடுத்தார் விட்டலன். பிறகு மறைந்து விட்டார்.
இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? இறைவன் இல்லாத இடமே கிடையாது. அவரின்றி வேறு உயிரே கிடையாது. எல்லா உயிர்களிடம் இறைவன் இருக்கிறார் என்பதை ஏக்நாத் போன்ற பக்தர்களால் தான் உணர முடியும் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். நாமும் ஏக்நாத் போல் பக்தி செய்து பகவானிடத்தில் வேண்டிக் கொண்டோமானால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
सर्वं कृष्णार्पणमस्तु।